தலைப்பை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, இது ஒரு புது அனுபவம் தான். எப்பயுமே வந்து வந்து நம்மளோட டே ரொட்டீன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஹஸ்பண்டும் வேலைக்கு போயிடுவாங்க. எப்பயுமே வந்து நான் டெய்லி வாக் பண்ணுவேன். எப்படி வாக் பண்ணுவேன் அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து தாங்க வாக் பண்ணுவேன். இப்போ எப்படி வாக் பண்ணுறேன் அப்படின்னா, ஊர்லேருந்து அத்தை மாமா வந்திருக்கிறதுனால அவங்க கூட தான் சேர்ந்து நான் வாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கும் போர் அடிக்கக்கூடாது இல்லையா, அதனால் நம்ம வந்து அப்படியே வாக் பண்ண அழைச்சிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் ரிவர் வாக் தான் போயிருந்தோம். போகும்போது இந்த சிங்கப்பூரில் ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நிறைய மரங்கள் இருக்கும். ஒவ்வொரு மரத்தை பற்றியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சில மரங்கள் வந்து நமக்கு தெரியும் பேர், சில மரங்களோட பேர்லாம் தெரியாது இல்லையா. அதை பற்றி நாங்கள் வந்து மூணு பேரும் பேசிக்கிட்டு அப்படியே வந்து நம்மளோட ஊர்க்கதைங்க எல்லாமே பேசிக்கிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டே தான் இருந்தோம். ஆனால் இது ஒரு புது அனுபவமாக தான் இருந்துச்சு. ஏன்னா எப்பயுமே வந்து தாத்தா பாட்டி அப்படின்னாலே வந்து பேர பசங்களோடையே வந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு இது வந்து ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு, நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. இந்த மாதிரி வந்து நீங்கள் யாராவது வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுவும் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா தாங்க இருந்துச்சு. நாங்கள் மூணு பேரும் நல்லா வாக் பண்ணிட்டோம். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து நாங்கள் நடந்திருப்போம். காலையில் வந்து ஊர்லெல்லாம் எப்படி பழகிருப்போம் அப்படின்னா, மார்னிங் வந்து எழுந்திரிச்சதும் வந்து டீ காஃபி குடித்து பழகிருப்போம். அது கூட பிஸ்கெட்டும் சாப்பிட்டதுனால அவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு பசி இல்லை. நாங்கள் ஒரு டென் தேர்ட்டி வரைக்கும் வந்து வாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போனோம். காலையிலே வந்து இந்த ரிவர் வாக் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். எத்தனை பேர் அந்த ரிவர் வாக்கை மிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படி சொல்லுங்கள். இன்னும் வந்து ரிவர் வாக் வந்து ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா நீங்களும் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கும் கிடைக்கும். இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்குங்க. எந்தவித டென்ஷனும் உங்களுக்கு இருக்காது. நிறைய பேர் வந்து அந்த பக்கம் நடக்கிறத நானே பார்த்துருக்கேன். இது என்ன மரம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபைனலாக நாங்கள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து நடந்துட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அன்றைக்கி ஃப்ரெஷ் ஆகிட்டு என்ன சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங்கே வந்து நூடுல்ஸு ரெடி பண்ணி வச்சுட்டேன் பசங்களுக்கு. அதே தான் நானும் எங்கள் அத்தையும் சாப்பிட்டோம். எங்கள் மாமா நூடுல்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு மார்னிங் இட்லியும் சட்னியும் வந்து ரெடி பண்ணிவிட்டு மதியம் லஞ்சுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் போல் ஒயிட் ரைஸ், மட்டா ரைஸ், கொள்ளு ரசம், கொள்ளு பொரியல். பசங்க வந்து கொஞ்சம் கொள்ளு பொரியல் கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்காக உருளைக்கிழங்கு பொரியல். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.